நாம் தமிழர் என்கிற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பின்னாடி இருக்காது, நீங்க பாருங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க. தமிழக அரசியல நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.
மாறுறாங்க.
பியூட்டிஃபுல்லான வெற்றி தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு அது நாம் தமிழருக்கு தான்.
ஓகே, நிறைய தொகுதிகளில் மூன்றாவது இடம் வந்திருக்காங்க.
நான் வந்து பெருசு பெரிய
அதிமுக கிட்ட எல்லாம் வந்து டஃப் ஃபைட்ஸ் கொடுத்துருக்காங்க நிறைய தொகுதி.
ஆமா பெரிய வியப்பக்கூடிய விஷயம் அது. ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல வந்து கிட்டத்தட்ட பத்து தொகுதியில வாங்கியிருக்காங்க. மூன்றாம் இடமா ரெண்டு மூணு தொகுதியில வந்திருக்காங்க. அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாவே அவங்க அங்கீகரிக்கப்படக்கூடிய கட்சியா மாறுறாங்க. That beautiful thing. அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். மற்ற எல்லாருக்கும் வந்து இப்படி எப்படி ரெண்டு பாயிண்ட் ரெண்டு சைடுமே இருக்கும். ஒருத்தருக்கு வந்து நான் இப்போ ஏடிஎம்கேவோட பிளஸ் சொல்லுவேன், மைனஸ் சொல்லுவேன், டிஎம்கேவோட பிளஸ் சொல்லுவேன், மைனஸ் சொல்லுவேன், பிஜேபிக்கு பிளஸ் மைனஸ் நான் உங்கள்ட்ட சொன்னேன். ஆனா பிளஸ் மட்டுமே சொல்லி மைனஸ் சொல்ல முடியாத ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் மட்டும் தான். தனித்து நின்று போட்டிட்டு இருபது ஆண்கள் இருபது பெண்கள் முடிவு பண்ணி பத்து பைசா செலவழிக்கிற வழி இல்லாம எந்த கேண்டிடேட் பேரும் யாருக்குமே தெரியாம நாற்பது ஊர்ல நம்ம எத்தனை கேண்டிடேட் பேர் யாருக்கு தெரியும்? நம்ம ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கேண்டிடேட் பேர் சொல்றோம். இவங்க யார் கேண்டிடேட்னே தெரியாம பாலிசி இல்லாம பார்ட்டி சிம்பிள் மாத்தி கடைசி நேரத்தில் பார்ட்டி சிம்பிள் மாத்தி மக்களவை தேர்தல் புரியுங்களா? இவர் போய் டெல்லியில என்ன செய்ய போறாருன்னு யாருமே யோசிக்கல. இப்ப நீ ஜெயிச்சு ஒரு அஞ்சு எம்பி நீ டெல்லியில என்ன செய்ய போற அப்படி கூட யோசிக்கல.
இந்த கட்சிக்கு ஓட்டுன்னு முடிவு பண்ணாங்க, அதை ம்.
ஆஹ் அது வந்து கூடி இருக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்திருக்கு, எட்டு புள்ளி ஒரு ரெண்டு சதவீத வாக்கு வந்திருக்கு. இது வந்து பெரிய வளர்ச்சி. ஒன்றரை மூன்றரை ஏழு அப்படின்னு போட்டு இப்போ வந்து எட்டுல வந்து நிக்குது. இது நான் வந்து ஏற்கனவே போன முறையே சொன்னேன், நான் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன், நாம் தமிழர் கட்சி என்னால கணிக்க முடியலன்னு சொன்னேன். ஏன்னா நான் இப்ப சொன்ன பாயிண்ட் தான் உங்களுக்கு சேலஞ்ச் புரியுங்களா? தனித்து போட்டிறது, காசு இருக்காம இருக்குது, பெண்கள் ஆண்கள் பாதி பாதி போறது, மக்களுக்கான தேர்தல் இருக்குது, சிம்பிள் மாத்துறது, இது எல்லாமே சேலஞ்ச். இந்த இதுல வந்து அவங்க ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கம்மியா வாங்கினாங்கன்னா இன்னும் ஒரு தேர்தல் பார்க்கணும் அசம்பிளி, அதை எந்திரிச்சு வந்துருவாங்க. இணையாவோ கூட வாங்கினாலும் அவங்க கேம்னு சொன்னேன். அவங்க கேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தனித்தே ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்களை பெற்ற வாய்ப்பு இருக்கு.